ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிய கோப்பை நடந்து வருதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா vs Pakistan முதல் மேட்சே நடந்தது. துபாய் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் தாங்க இந்த மேட்ச் நடந்தது. பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணி முதல்ல பேட் பண்ணாங்க. பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனியர் பிளேயர் யாருமே இல்லை, பாபர் ஆசமும் இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா புது முக வீரர்கள் தான். பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணியை அடித்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஏன்னா துபாய் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் நடக்கிறதால பாகிஸ்தானுக்கு எதிராக கிரவுண்டு அமைந்திருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. அதான் நடக்காமல் போச்சுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பும்ரா சாதனையை வந்து பாகிஸ்தான் வீரர் வந்து புதுமுக வீரர் வந்து முறியடிச்சிருக்காரு. ஏன்னா ஒரே ஓவரில் 2 சிக்ஸரை விட்டு கொடுத்துருக்காருங்க. இதோட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து 127 ரன்னுக்குலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அபிஷேக் சர்மா, சஞ்சய் சாம்சன் ரெண்டு பேருமே அதிரடி ஆட்டத்தை ஏற்படுத்தி அபிஷேக் சர்மா 31 ரன் அடிச்சிருந்தார். அதோட பார்த்தீங்கன்னா கேப்டன் சூரியகுமார் யாதவ் 47 ரன் அடிச்சிருந்தாருங்க. இதனால் இந்தியா வந்து 15 ஓவர்லேயே வின் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா ஏசிய கப்பில் வந்து வின் பண்ணி முதல் டைம் டேபிளில் பாயிண்ட் புள்ளியில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.